சம்பாதிக்கலாம். அது லைவ் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் ப்ளஸ்ஸு நல்லா இன்கம் வரும். லைவில் யூடியூப் லைவ் வந்து லைவ் வந்து 1 மணி நேரம், ஹாஃப் அன் ஹவர் போட்டால் வாட்சிங் ஹவர்ஸ் ஏறும். இப்போ வந்து போட்டுருங்க, நம்பிக்கையோடு போட்டுருக்கோம். வருமா தெரியல, பார்த்துட்டு தான் இருக்கணும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். யூடியூப்பில் வந்து ஹாப்பி ஹோம் வந்து தொடங்கி வந்து 2-3 மாதம் ஆகுது. யூடியூப் தொடங்கி வரும்னு நான் நினைக்கிறேன். வாட்சிங் ஹவர்ஸ் ஆனால் 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் ஓட்டணும்னா வரும். லைவ்லேயே இருந்தால் வாட்சிங் ஹவர்ஸ் ஏறும். ஆமாங்க. இப்போ வந்து இந்த நேரலையில் அந்த வந்து லாங் வீடியோவும் அந்த காசு வரும். ஷார்ட்ஸில் வந்து அவ்வளோ வராது. லைவ் தான் நல்லா வரும். லைவு அடுத்ததெல்லாம் லாங் வீடியோ, அதெல்லாம் நல்லா காசு. அந்த விளம்பரம் வருதுல்ல, அதெல்லாம் காசு நிறைய வரும். மற்றபடி எதுவும் வராது. ஆமாங்க. காசுன்னா அதான், காசு நிறைய வராது. அது லைவு போட்டால் நம்பிக்கையோடு இருங்க. லைவ் போட்டால் காசு இன்கம் ஏறலாம். மற்றபடி வந்து என்ன சொல்கிறது, வந்து லைவ் போடுங்க. நல்லா லாங் வீடியோ போட்டு லைவ் பண்ணுங்க. அப்படின்னா நல்லா வரும். காசு இன்கமிங் பண்ணலாம். யூடியூப் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ், 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அப்புறம் வந்து 1 கோடி பார்வையாளர் இருக்கணும். அப்படின்னா வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ண முடியாது. அது இப்போ வாட்சிங் ஹவர்ஸ் கொண்டு வர்றது பெரும் கஷ்டம். கொண்டு வர முடியாது. அது வந்து லாங் வீடியோ போடணும், அது பார்க்கணும், மக்கள் பார்க்கணும். லைவ் போட்டாலும் மக்கள் பார்க்கணும். அது பார்க்கலன்னா வேஸ்ட்டு தான். நம்ம பார்க்கணும், ஃபுல்லாக பார்த்தா தான் வாட்சிங் ஹவர்ஸ் ஏறும். மற்றபடி ஏறவே ஏறாது, அப்படியே நிற்கும். ஷார்ட்ஸ்லாம் வந்து 1 மில்லியன், 2 மில்லியன், 10 மில்லியன் போனால் தான் வந்து ஷார்ட்ஸுக்கு மானிட்டேஷன் ஆகும். லாங் வந்து 1 லட்சம், 2 லட்சம் போட்டால் ஈஸியாக மானிட்டேஷன் வாங்கிடலாம். அந்த லைவ்ல வாங்கிடலாம். மற்றபடிலாம் வாங்கவே முடியாது. நான் போட்டு வர மாட்டேங்குது.